கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுங்கண்ணா. கேமரா கொடு, கேமரா கொடு, நான் உள்ள போறேன்.
ஏன் அமைச்சரே உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. உன்னால என்ன பண்ண முடியும்? நீ தனியாக போய் என்ன பண்ண போற?
கேட்ட திறக்கலன்னா உள்ள போக முடியாதா? இது என்ன தலைமைச் செயலகமா? இது சாதாரண ஒரு கிராமம் தான், நான் பாத்துக்கிறேன், கொடு.
என்னமோ பண்ணு, நீ வண்டி எடுப்பா.
யார் நீ? இங்கே என்ன பண்ற?
மீடியா என்கிட்ட வச்சுக்காதீங்க, அப்புறம் என்ன நடக்கும் தெரியும்ல.
ஏய், மீடியாவா இருந்தாலும் சரி, சாணியாவா இருந்தாலும் சரி, இங்கே போனி ஆகாது. கொடு கொடுங்கிறல்ல.
இருக்கு பசங்க. ஹலோ, காது கேட்காதா? உங்களை தான் கேட்கிற, கேமரா கொடுங்க.
அதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே கேட்கும்.
ஏய் இருங்க, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க.
நீ என்ன பண்ணுவ?
பண்ற பாரு.
ஃபோன் பண்ணுறாங்களாமா. ம்.
டவரே இல்லையே.
ஹலோ, நீ எப்போ எங்கள் பவரில் கை வச்சியோ அப்போவே ஓன் டவரை நாங்கள் கட் பண்ணிட்டோம், தெரியுமா?
ஹலோ மேடம், இங்கே ஒன்லி இன்கமிங் தான், நோ அவுட் கோயிங். இப்போ நீ என்ன பண்ணுவ?
என்னது? என்னடா உளற?
ஏய், நீ கேட்டு வழியாக வந்தாலும் சரி, இல்லை திருட்டு வழியாக வந்தாலும் சரி, நீ இங்கேருந்து திரும்பி போகணுன்னா நாங்கள் தான் முடிவு பண்ணோம்.
ஹலோ, மீடியானா எப்பவுமே மத்தவங்கள கட்டுப்படுத்தி தான் பழக்கம், கட்டுப்பட்டு பழக்கமே இல்லை.
வெயிட் பண்ண வேண்டிய நேரத்தில் வெயிட் பண்ணணும், ஃபைட் பண்ண வேண்டிய நேரத்தில் ஃபைட் பண்ணணும். அதனால நீ இப்போ வெயிட் பண்ண வேண்டிய நேரம், ஃபைட் பண்ண ட்ரை பண்ணாத. ஏய், உள்ள போ.
டேய், நான் மீடியா என்கிட்ட வச்சுக்காத. நீ இன்னைக்கு பண்றத நாளைக்கு நியூஸை தான் பாப்ப.
நீ வெளியே போனால் தானே நியூஸ் வெளியே வரும். போ. ஓய் கேமரா, எப்படி இருக்க? சரி, இது வெஜ்ஜு, இது நான்வெஜ்ஜு, உனக்கு எது வேணுமோ சாப்பிட்டுக்க. இந்தா. ஓ, நீ வெஜ்ஜா?
ம்
மீடியாவில் அதான் கன்ஃபியூஸ் பண்ணுறேன்.
ம்.
ம், ஓகே ஓகே. இன்னைக்கு இந்த ஊரோட கட்டுப்பாடு என்னன்னு நான் பாத்துறேன்.
யார் மணி நோய் நோயின்னு ஆறுன்னு அடிச்சுக்கிட்டு?
I'm Bhuvana.
ஆ, என்ன விஷயம்?
இல்லை, நான் இங்கே பியூட்டி பார்லருக்கு வந்தேன்.
எதுக்காக?
ஃபேஷியல் பண்ணுறதுக்கு.
யார் சொன்னது?
இல்லை, இங்கே நல்லா ஃபேஷியல் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க, அதான்.
ம், சரி.
சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
எனக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்கிட்ட என்ன பேசணும்?
சும்மா பேசினா டவுட் வரும். ஃபேஷியல் பண்ணிட்டே பேசலாமா?
ம், ஓகே.
இங்கே கேமரா எதுவும் இல்லையே.
என்ன சொல்ல வந்தீங்களோ அதை பயப்படாம சொல்லுங்க. இங்க கேமராலாம் ஒன்றும் இல்லை.
நான் நேரடியாக விஷயத்துக்கு வரேன். நான் டவுனில் மசாஜ் சென்டர் வச்சுருக்கேன். நீங்கள் பார்ட்டியை மட்டும் கரெக்ட் பண்ணி அமிச்சிங்கன்னா போதும். உங்களுக்கான ஷேரை நான் கூகுள் பேலேயோ இல்லை ஃபோன்பேலேயோ நான் அமுச்சிடுவேன். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு முடிவாக எடுங்க. ஆ.
நான் சூப்பர் பிளான் செஞ்சிருவோமா?
நீ எங்களை தப்பு செய்ய தூண்டவும் முடியாது, இந்த ஊரோட எல்லையை தாண்டவும் முடியாது.
யாரு?
நான் டாக்டர் திலகவதி.
கேட்கல.
டாக்டர் திலகவதி.
கேட்கல.
டாக்டர் இளங்கோக்காக ஆன் டியூட்டி எடுக்க நான் வந்திருக்கேன்.
ஓ,
கிராமத்துல டேக் டைவர்ஷனா? ஓ, நம்மள போலி டாக்டர்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இவனுங்களோட போலித்தனத்தை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா அலைய விட்டே சாகடிச்சிருவானுங்க போல இருக்கே. இங்கேயுமா? ச்சே, உடற்பயிற்சி மைதானமா?
ம். என்னடா வில்லேஜில் ஒலிம்பிக் போட்டி நடத்தினுக்கிறானுங்க.
ஏய், ஒட்டுமொத்த ஊரே இங்கதாண்டி இருக்கு. என்ன பண்றாங்க?
ஸ்கிப்பிங்கே ஆட் பண்ணிட்டானுங்க பொழுது. இன்னும் சூரியனே சரியா வெளியே வரல, இவனுங்களாம் வெளியே வந்து என்ன பண்ணிருக்கானுங்க?
ஆமா, எங்க கேமராவை காணோம்? ஏய், ஏன் எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க? போய் ஒர்க் அவுட் பண்ணுங்க.
மொச்ச சொன்னால் உனக்கு ஏதோ வயிறு வலின்னு. அதான், ஆனால் என்ன வயிறு வலின்னு தெரியல. இது கொஞ்சம் பொதுவான மெடிசன், இது அதுக்குண்டான மெடிசன். இதில் எது தேவையோ எடுத்துக்கோ.
Thanks.
அது கொஞ்சம் பேச பார்த்து சொல்ல முடியுமா?
Thanks.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாமே.
Thanks.
டேய், சீக்கிரம் போய் வேலையை முடிச்சிருவாங்கடா.
எங்க காணோம்?
சார் என்ன சார் தர்றீங்க?
ஏய் வாய் மூடிட்டுடா.
சார்
என்ன பண்றாங்க இவ்வளவு நேரம்?
சார் கேட்குறேன்ல, சொல்லுங்க சார்.
ஏய் தள்ளிப்படாத சார். ஃபுல்லாக தேடிட்டேன், உள்ள ஒன்றும் இல்லை.
என்னது ஒண்ணும் இல்லையா? இந்த வாரம் இருடா. எப்பா, உருளைக்கிழங்க வைக்காத வைக்காதன்னு சொன்னா கேக்குறாளா?
ஏன் சார் அங்கேயே நிற்கிறீங்க?
யாரா நிக்கிறா?
சார் என்ன தர்றீங்க சார்? சார் சார்
தள்ளுறா அந்த பக்கம்.
டேய், நாம வச்சதுக்கே எவ்வளவு நேரம்டா தேடுவீங்க?
சார் கிடச்சிருச்சு சார்.
சக்சஸ். கருவற கிராமத்தையே கலங்கம் பண்ணிட்டேன். ராக்கெட் ராமசாமியா கொக்கா.
கண்ணியம் மிக்க காவலர்களே, நீங்க எங்க கருவற கிராமத்தை கலங்கம் பண்ண போறீங்க. நம்பிட்டோம். இப்ப நாங்க சொல்ல போற மேட்டர்ல உங்களுக்கு தான் அடிவயிறு கலக்க போகுது.
கலக்க போறது யாருன்னு அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போட்டதுக்கு அப்புறம் தெரியும்.
நீங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள போடுவீங்க. நாங்க கொஞ்சம் வித்தியாசம், உள்ள போட்டதுக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணுவோம்.
போலீஸையே அரெஸ்ட் பண்ணுவியா?
ஆமா, உன்னை உள்ள தூக்கி போட்டாச்சு, அரெஸ்ட் பண்ணி ஹாஃப் அன் அவர் ஆச்சு பிரதர்.
யோ, என்னையா உளர்ற? நீ காமெடி பண்றியா இல்ல கலவரம் பண்றியா?
நாங்க காமெடி பண்றோமா இல்ல கலவரம் பண்றோமாங்கிற நிலவரத்தை பொறுத்திருந்து பாரு.
வணக்கம் தலைவரே.
நான் உன்னை வர சொன்னதை நான் என்ன சொன்னாலும் நீ கரெக்டாக செஞ்சிருவேன்ற ஒரு நம்பிக்கையில் தான்.
உங்கள் நம்பிக்கையை வீணடிக்க மாட்டான் தலைவரே இந்த ராக்கெட் ராமசாமி. ஒயின் ஷாப்புக்கு போகிறேன், பாட்டில் வைக்கிறேன், சேஃபாக வந்துடுறேன். கரெக்டாக பண்ணிடுறேன் தலைவரே.
உனக்கு வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன்.
ராமசாமி, ராக்கெட் ராமசாமி.
நிறைய ராக்கெட் விடுவீங்களா சார்?
ஏய், தேவையில்லாம பேசினா முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள போட்டுருவேன்.
சார் எங்களை எப்படியாவது இங்கேருந்து காப்பாற்றி கூட்டு போங்க சார். ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க சார்.
அதிகமா பேசக்கூடாது. நான் கொஞ்சம் உங்கள்கிட்ட விசாரணை பண்ணணும்.
விசாரணையா?
தனியரை எப்படிடா இருக்கும்?
தனியாக இருக்கும் சார்.
ஓவரா பேசக்கூடாது. லத்திய கண்ணில் விட்டு காது வழியா உருவி விடுவேன்.
காது வழியாவா?
தண்ணி எல்லாம் ஒழுங்கா வருமா?
அப்பப்போ வரும் சார்.
கரண்ட் கட்டாகாம இருக்குமா?
சார் நீங்கள் விசாரிக்கிறத பார்த்தா விசாரணை மாதிரியே தெரியல சார். இதெல்லாம் ஏன் சார் எங்க கிட்ட கேட்டுன்னு இருக்கீங்க?
அவங்கிட்ட கேட்டா ஊமை குத்தா குத்துவாட்டா.
ஏய், என்ன பண்றீங்க? இந்த உருப்படியை உங்களோட வச்சுக்கோங்க.
நீங்கள் போங்க ப்ரோ. இந்த உருப்படி எப்படி செருப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க நீங்கள்.
ஐயோ அம்மா அம்மா அம்மா.